நல்லா இருந்த ஊரும் அதை நாசமாக்கின நாலு பேரும்.
யார் சார் இந்த நாலு பேர்?
முதல்ல edappadi palanisamy எல்லாம் மேல இருக்கிறவன் பார்த்துப்பான் அப்படின்னு சொல்லி இருக்கிறார். மேல இருக்கிற bjp யை நம்புறதை விட கீழே இருக்கிற அதிமுக தொண்டர்களை நம்புனா அவர்கள் வெற்றியை தேடி தருவாங்க. edappadi palanisamy மோசம், அதுக்காக அதிமுகவை நான் எந்த இடத்திலும் பழித்து கூறவோ இழித்து பேசவோ நான் தயாராக இல்லை.
ம். O P S அதுக்கு தயாராயிட்டாரா?
திமுக ஜெயிச்சிருன்னு அதுக்கு என்னம்மா அர்த்தம்?
ம்.
அது விஜய் வந்தா ஜெயிச்சிடலாம் மூட நம்பிக்கையில edappadi palanisamy. சரி, நாளைக்கு விஜய் வரலைன்னா எனக்கு கட்சியை கலைச்சிட்டு போயிடுவாங்களா? இப்ப ஜெயலலிதா அம்மா காலத்தில் இப்படியே கட்சி நடத்தினாங்க. அப்ப ஸ்டாலின் பேசுறதெல்லாம் எடுத்து பாருங்க, மதவாதம் வருது, மதவாதம் தலை தூக்குது, வஞ்சிக்குது, தமிழுக்கு ஆபத்து வருது.
ம்.
இந்த நிதி கொடுக்கு அந்த ஆன்டி bjp
கூடவே சேர்ந்து அதிமுகவும் வராங்க, பாஜக அதிமுக கிட்ட போய் சரணடைஞ்சிட்டாங்க, இதெல்லாம் சேர்த்து தானே சார் சொல்றாரு.
இல்ல இல்ல அத திமுகவா அண்ணா திமுகவா என்றால் அண்ணா திமுக, திராவிடமா இந்துத்துவாவா என்றால் திராவிடம். இதை புரிந்து கொள்வதற்கு மறுக்கிறார்கள். அப்ப என்ன செய்யணும்? தவெக கொடியை வந்து அதிமுக கூட்டத்துல வச்சுக்கிட்டு, சரி யாரோ ரெண்டு பேரும் தெரியாம வச்சுட்டு போனா நீங்க அதை கண்டு காணாம இக்னோர் பண்ணிட்டு போகணும். அதை உடனே பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு. அப்ப அதிமுகவை கேவலப்படுத்துறதுக்கு இதை தவிர வேற என்ன இருக்கு?
அங்க பாருங்க, கொடி பறக்குது.
இப்ப போன முறை அந்த பத்து புள்ளி அஞ்சு கொடுக்கலன்னு வச்சுக்கோங்க, ஆட்சிக்கு வந்திருக்கலாம். amitsha அவ்வளவு சொன்னாரு, தினகரனோட ஒரு கூட்டணி வைங்கன்னு சொல்லிட்டு, சரின்னு விட்டு கொண்டு போ போயிருந்தா ஆட்சிக்கு வந்திருக்கலாம். அப்ப வென்றது ஸ்டாலினுடைய பலமா இல்ல எடப்பாடியினுடைய பலகீனமா? அப்ப edappadi palanisamy தேர்தலை எப்ப எப்படி கட்டமைக்கணும்? திமுகவா அண்ணா திமுகவான்னு கட்டமைக்கணும்.
ஓகே ஓகே
ஆனால் இந்த தேர்தலை edappadi palanisamy என்ன கட்டமைக்கிறாரு? நாங்க என்டிஏ, எவனாவது ஓட்டு போடுவோனா என்ன?
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
வணக்கம் சார்.
வணக்கம்மா.
அதிமுகவினுடைய நிலை இன்றைக்கு தேர்தல் நெருங்கக்கூடிய காலகட்டத்தில் என்னவா இருக்கு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. தொடர்ந்து விஜய் அவர்களே கூட்டணிக்கு அழைச்சிட்டே இருக்காங்க அப்படின்றது அதிமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய கட்சிக்கு நல்லதா இருக்குமா அப்படின்ற கேள்வி ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அதிமுகவிலிருந்து வெளியேறிய O P S அவர்களே வந்து தொடர்ந்து திமுக தான் வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல, ஏன்னா அதிமுக பிளவுபட்டதுக்கு அப்படிங்கிறத மக்கள் சொல்றதா சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் எப்படி புரிஞ்சுக்கலாம் நம்ம?
நல்லா இருந்த ஊரும் அதை நாசமாக்கின நாலு பேரும், அது மாதிரி நல்லா இருந்த கட்சியும் அதை நாசமாக்கின நாலு பேர்.
யார் சார் இந்த நாலு பேர்? ஓகே. ம்.
முதல்ல edappadi palanisamy தன்னுடைய பலம் அவருக்கு தெரியறதில்லை.
ஓகே.
தன்னுடைய பலம்னா தான் இன்றைக்கு சந்தர்ப்ப வசத்தால் தலைமை தாங்குகிற, தான் பொதுச் செயலாளராக இருக்கிற அதிமுகவினுடைய பலம் அவருக்கே தெரியல. அவரே அதை வந்து இன்னும் புரிஞ்சுக்கல.
ம்.
அவரு எதை தின்னா பித்தம் தெளிவுன்னு சொல்லுவாங்க, அந்த நிலையில இருக்கிறார். எல்லாம் மேல இருக்கிறவன் பார்த்துப்பான் அப்படின்னு சொல்லி இருக்கிறார். மேல இருக்கிற bjp யை நம்புறதை விட கீழே இருக்கிற அதிமுக தொண்டர்களை நம்புனா அவர்கள் வெற்றியை தேடி தருவாங்க.
ஓகே.
அடுத்து ஒரு அந்த ஒரு wrong notion or wrong narrative build up ஆகுது.
ம்.
இப்போ எல்லா ஊடகங்கள்லையும் பார்த்தீங்கன்னா தினகரனால தாங்க லாஸ்ட் டைம் edappadi palanisamy ஆட்சிக்கு வர முடியல.
ம்.
இது எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டாங்க எல்லாருமே வெற்றிகரமாக அதை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டாங்க. நீங்களும் அதைத்தான் சொல்லுவீங்க, அதை ஒத்துப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே. பர்சன்டேஜ் வைஸ்ல வாக்குகளை பிரிச்சாரு அப்படின்ற நரேட்டிவ் இருந்துச்சு.
ஆனால் உண்மை அது இல்லை.
ஓகே.
போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் முடிவுகள் எடுத்து பார்த்தீங்கன்னா அதிமுக அதிக இழப்புகளை சந்தித்த மண்டலம் வட மண்டலம்.
ம். ம்.
சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், விழுப்புரம், அரியலூர், திருச்சி, தஞ்சாவூர், இந்த பகுதிகள் தான். தென் மாவட்டங்கள் அல்ல.
ம்.
தென் மாவட்டங்களில் கூட பல இடங்களில் ஜெயிச்சிருக்கிறாங்க. சில இடங்கள்ல தினகரனோட வாக்கு வங்கியால் தோற் தோல்வி அடைஞ்சிருக்கலாம். ஆனால் ஆட்சி அமைக்காமல் முடியாமல் போனதுக்கு காரணம் அது அல்ல.
ஓகே.
வட மாவட்டங்களில் நூற்றி இருபது இரு இருபத்தி தொகுதிக்கு மேலே இருக்கிற இடங்கள்ல பத்து பதினஞ்சு தொகுதியில தான் வெற்றி பெற்றார்கள்.
ம்.
நூறு தொகுதிக்கு மேலே வட மாவட்டங்களில் தான் தோல்வி அடைஞ்சாங்க. நீங்கள் ஒரு நான்கு ஐந்து மண்டலமாக பிரித்து பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் பாதிப்பு குறைச்சல், ஆனால் வட மாவட்டங்களில் தான் பாதிப்பு வந்து அதிகம். ஆனால் அது எப்படியோ ஒரு ஊடக கட்டமைப்பில் வந்து தினகரனால தான் தோத்தோம், தினகரனால தான் தோத்தோம்னு சொல்லி அவர் அதை சக்ஸஸ்ஃபுல்லாக தினகரன் தன்னை மார்க்கெட் பண்ணிக்கிட்டார். தோல்வி அடைஞ்சது ஏன் இந்த வட மாவட்டங்களில் தோல்வி அடைஞ்சோம்? பத்து புள்ளி ஐந்து சதவீதம் தேர்தல் அறிவிப்புக்கு சில மணி நேரங்களுக்கு முன்பாக கொடுத்தார்.
ம்.
அந்த அறிவிப்பை அவர் வெளியிட்டார். அதனுடைய எதிர்மறை விளைவுகளாக பாதிக்கப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்கள் எதிர்த்து வாக்களித்தார்கள். அது அப்படியே ஒன் லாஸ்ட் மினிட்ல ஒரு எமோஷனல்ல எல்லாம் அப்படியே அந்த ஒரு கம்யூனல் இதுல வந்து எதிராக சென்று விட்டது.
ஓகே.
இல்லைன்னா நிச்சயமாக இந்த நீங்க இந்த ஒரு நூத்தி இருபது தொகுதி நான் சொல்றேன் இல்லையா, அதுல நூற்றுக்கும் மேற்பட்ட தொகுதியில தோல்வி வந்தது இல்லை, அதுல ஒரு முப்பது நாற்பது தொகுதியை அவர் வெற்றி பெற்றிருந்தால் நிச்சயமாக ஆட்சி அமைக்கிற பலத்தை அதிமுக ஒரு நேரோலியாவது வந்து பெற்றிருப்பார்.
Okay okay.
அதுதான் காரணம்.
ஓகே.
அப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து இதெல்லாம் வந்து புரியறதில்லை.
ம்.
இப்பவும் என்ன நினைக்கிறாருன்னா, இந்த மாயமான் அப்படிங்கிற அந்த விஜய் இவர் வந்தா ஜெயிச்சிடலாம், அதை வந்து இப்போ இந்த அதை எப்படி எப்படி எல்லாமோ விஜயை கூட்டணிக்குள்ள கொண்டு வரணும் என்று முயற்சிக்கிறாரே தவிர அதிமுகவை வலிமைப்படுத்தி தொண்டர்களை ஒருமுகப்படுத்தி தொண்டர்களுக்கு ஒரு நம்பிக்கை அளிக்கக்கூடிய ஒரு தலைவராக அவர் தன்னை உயர்த்தி கொள்ளலாம்.
ம்.
அது அதனாலதான் வந்து இந்த பாதகம். OPS அவர்களை பத்தி நீங்க கேட்டீங்க. ஒரு சாதாரண பால் கடை, பால் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்த அல்லது டீ கடை நடத்திக்கிட்டு இருந்த ஒரு பன்னீர்செல்வத்தை தமிழ்நாட்டு முதல்வராக மூன்று முறை உயர்த்தி பிடித்தது அதிமுக. அவர் என்ன பெரிய அரசியல் சாணக்கியனா இல்லை பெரிய அரசியல் ஜாம்பவானா என்ன? அது வரைக்கும் யாருக்கு தெரியும் ஓபிஎஸ்? இதுக்கப்புறம் வாழ்க்கையில ஒரு பதவியுமே இல்லைங்க ஓபிஎஸ்க்கு. என்ன இலக்கருக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஒன்றும் கிடையாது.
ம்.
முதலமைச்சர் பதவியே பார்த்தாச்சு. அதிகபட்சம் தமிழ்நாட்டு அரசியல்ல எல்லோரும் முட்டி மோதி போராடுறது எதுக்கு?
முதலமைச்சர்.
ஆமா, அதே அடைஞ்சிட்டதுக்கு அப்புறம், அது மூன்று முறை அடைஞ்சிட்டதுக்கு அப்புறம் வேற அதுல இழக்கிறதுக்கு என்ன இருக்குது? இனிமேல் ஒண்ணுமே இல்லைன்னா கூட பரவாயில்லைங்க, எனக்கு இந்த கட்சியில edappadi palanisamy மோசம், நான் அந்த நிலையில தான் இருக்கிறேன். edappadi palanisamy சரியில்லை, ஆனா அதுக்காக அதிமுகவை நான் நான் எந்த இடத்திலும் பழித்து கூறவோ இழித்து பேசவோ நான் தயாராக இல்லை.
ம். OPS அதுக்கு தயாராயிட்டாரா?
திமுக ஜெயிச்சிருன்னு அதுக்கு என்னம்மா அர்த்தம்?
ம்.
அது
அதிமுக இங்க பிரிஞ்சிருக்கு, அதனால திமுக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா மக்கள் பேசிக்கிறாங்க, நான் சொல்லலன்ட்டு ஒரு சூசகம் சொல்றாரு அதுல.
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல OPS தானே இருந்தார், ஏன் தோத்துது?
ம். ஓகே.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல OPS தானே இருந்தார், ஏன் தோத்துது?
ம்.
நீங்க இந்த இயக்கம் வெற்றி பெறுவதற்கு உண்டான வழிவகைகளை தேடணும், நம்ம ஆதரவா வந்து நிக்கணும். ஆனா திமுக ஜெயிச்சிரும் அப்படிங்கிறது வந்து அதிமுக தொண்டர்களிடத்துல உங்கள் விரோதம் edappadi palanisamy என்கிற தனி மனிதனோடு, அதிமுக என்கிற கட்சியோடு அல்ல.
ஓகே. ம்.
நீங்க சாமர்த்தியசாலியா இருந்தா எடப்பாடி தொகுதியில எதிர்த்து போட்டிட்டு அதால தோக்கடிங்க அங்கேயே, அவ்வளவுதானே.
ம்.
எடப்பாடி எடப்பாடி தொகுதியில தோற்கடிங்க.
இல்ல, ஒருவேளை பிரிந்து கிடக்கு.
நீங்க அதிமுக கட்சி தோல்வி அடையணும், திமுக ஆட்சிக்கு வரணும் என்றால் அவர் மீது இருக்கிற ஊழல் வழக்குகளை தன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறார்.
ம்.
மீண்டும் edappadi palanisamy வந்தா செந்தில் பாலாஜி எப்படி அம்மா காலத்துல நடைபெற்றதாக சொல்லப்படுகிற ஒரு குற்றச்சாட்டை எடப்பாடி பழனிசாமியே சார்ஜ் ஷீட் போட்டு இப்ப அந்த வழக்கு அந்த போக்குவரத்து துறையில லஞ்சம் வாங்கினார், அது மாதிரி செய்து விடுவார் என்கிற அச்சமா.
ம். ஓகே.
அதனால ஓபிஎஸ்னுடைய அந்த நிலைப்பாடு வந்து தவறு.
ம். இல்ல, ஒன்றிணைந்த அதிமுகன்னு சசிகலா, ttv dhinakaran இவங்க எல்லாரையும் இணைச்சு கூட சொல்லலாம்ல.
சரி, எல்லோரும் இணையணும், அதிமுக ஒன்றிணைய வேண்டும், ஒன்றுபட்ட அதிமுகன்னு குரல் கொடுத்ததே நான் தான்.
ம். நிச்சயமா.
நான் தான் அதை வந்து நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த உடனே அதிமுக ஒன்றுபடணும், அப்படி ஒன்றுபடாவிட்டால் நம்ம ஆட்சிக்கு வர முடியாது, அதனால ஒன்றுபடணும்.
ம். ம். இதே கூற்றத்தானே ops அவர்களும் சொன்னாரு.
அவர் வந்து திமுக ஜெயிச்சிரும் அப்படின்னு சொல்றார்.
ம்.
நான் சொன்னது வந்து வெற்றிக்கு நிச்சயமா பெரிய வித்தியாசம் இருக்குது.
ரெண்டுத்துக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைல்ல சார்? ம்.
நாம் வெற்றி பெற இதை செய்ய வேண்டும் சொல்றதுக்கும் நாம் வெற்றி பெற முடியாது இவர்கள் வெற்றி பெற்று விடுவார்கள்னு சொல்றதுக்கும் வித்தியாசம் இருக்குது.
ஏன்னா நம்மளுடைய சூழல் வந்து இப்படி இருக்கு, நம்ம பிரிந்து கிடைக்கிறோம், நம்ம கிட்ட ஒற்றுமை கிடையாது அப்படிங்கறத சொல்ல வர்றாரு.
இல்ல, அப்படி அவர் சொல்லலையே. அவர் வந்து இந்த முறை வந்து மக்கள் பேசிக்கிறாங்க, திமுக தான் ஆட்சிக்கு வரும் அந்த மாதிரி தான் நினைக்கிறார்.
ம்.
அப்ப அதிமுக என்பது தன்னுடைய பலத்தை உணராதவராக எடப்பாடியும் சுயநலத்துல மிக அதிகமாக பார்க்கிறவராக திரு o panneer selvam பயணிக்கிறாங்க.
ஓகே.
தினகரன் பொறுத்த வரைக்கும் அவர் தனி கட்சி ஆரம்பிச்சு போயிட்டார்.
ம்.
அதுல ஒன்றும் பெரிய கான்ட்ரவர்சி வந்து இல்லை. விஜய் வந்தா ஜெயிச்சிடலாம் என்கிற ஒரு மூட நம்பிக்கையில edappadi palanisamy, சரி நாளைக்கு விஜய் வரலைன்னா என்ன கட்சியை கலைச்சிட்டு போயிடுவாங்களா, என்ன செய்வாங்க?
ம். ஓகே ஓகே. ம்.
இப்ப ஜெயலலிதா அம்மா காலத்தில் இப்படியா கட்சி நடத்தினாங்க. யார் வந்தாலும் யார் வரலைன்னாலும் வெற்றி நமக்கு, அப்படித்தான் அவங்க களத்தில் இறங்குவாங்க, அப்படித்தானே தொண்டர்களை உற்சாகப்படுத்துவாங்க, அப்படித்தானே வாக்காளர்களை வந்து அவங்க தயார்படுத்துவாங்க.
ம்.
அந்த தயாரிப்பு பணியில வந்து இல்லை எடப்பாடி பழனிசாமியே அதுனா நல்ல சகுனம் தெரியுது, ஏன்னா பிள்ளை பிள்ளையார் சொல்லி வந்து போட்டாச்சுன்னு ஒருத்தர், இன்னொருத்தர் இந்த பக்கவாத்திய பயில்வான் ஒருத்தர் இருக்காரு மதுரைக்கு பக்கத்தில், உதயகுமார்னு பேர் அவருக்கு.
பிள்ளையார் சுழி போட்டுட்டாங்க. ம்.
அவர் வந்து எப்படியெல்லாம் வந்து நம்ம சொல்லி விஜய அழைக்கிறது அப்படிங்கிறதுல எடப்பாடிய சந்தோஷம்.
கூட்டணிக்கு வரலன்னா ஆண்டவன் நினைச்சாலும் தவெகவை காப்பாற்ற முடியாது.
ஆமா, புலிக்கு பயந்தவங்கெல்லாம் வந்து என் மேல படுத்துக்கோங்கன்னு சொல்லுவாங்க.
ம்.
புலிக்கு பயந்தவங்க எல்லாம் வந்து என் மேல படுத்துக்கங்க என்பதை போல.
ம். இல்ல, இது எல்லாத்துக்கும் மேல ராஜேந்திர பாலாஜி அவர்கள் சொன்னது இன்னும் அதிமுகவினுடைய நிலையை கேள்விக்குறி உள்ளாக்குற மாதிரி தான் இருந்துச்சு.
அதிமுக வரக்கூடிய தேர்தலில் நூற்றி ஐம்பது இடங்கள் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அதிகமாவே. ஆனா விஜய் கூட்டணிக்கு வராரு அப்படின்னா இருநூத்தி இருபது தொகுதிகள் ஜெயிப்போம் அப்படின்றாரு. அப்ப அந்த எழுபது தொகுதிகள் அப்படிங்கிறது விஜயை நம்பித்தான் இருக்காங்களா? அப்ப விஜய் வந்தாதான் எங்களால் அதிகமான தொகுதிகளை ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறது அதிமுக நம்புது.
இல்லை, அப்படி இல்லை. அந்த ஒரு நேரோவா இருக்கிற டிஃபரன்ஸ் நேரோவா இருப்பீங்க.
ஓகே.
திமுக அரசாங்கத்தின் மீது கடுமையான அதிருப்தி, கடுமையான எதிர்ப்பு.
ம். ம்.
இந்த அரசாங்கம் தோற்கடிக்கப்பட வேண்டும், இந்த அரசாங்கம் வீழ்த்தப்பட வேண்டும் என்பதுல எல்லா தரப்பு மக்களும், அது வந்து அரசு ஊழியர்களா இருக்கலாம், விவசாயிகளா இருக்கலாம், தொழில் செய்யக்கூடியவங்களா இருக்கலாம், அல்லது பல மாணவர்களா. இப்ப இன்னைக்கு பாருங்க, பல்கலைக்கழகங்கள் தரம் இழந்து இழுத்து போட்டுற நிலைமையில வந்து இருக்கு.
ம்.
பள்ளிக்கரணை கரப்ஷன்.
ம்.
அப்ப அதாவது எந்த ஸ்டாலின் கரப்ஷன் கலெக்ஷன் கமிஷன் என்று சொல்லி சென்ற தேர்தலில் வாக்கு கேட்டாரோ, இன்னைக்கு அவரால் அதை போய் சொல்லி இந்த கரப்ஷனை நான் ஒழிச்சிட்டேன், கமிஷனை நான் ஒழிச்சிட்டேன் என்று அவரால் போய் வாக்கு கேட்க முடியுமா? ஏன்னா அவர் கூட அவரை கூட்டிட்டு போறவனுங்களே இந்த கரப்ஷன் கலெக்ஷன் கமிஷன்ல ஊறி போனவர்களாக இருக்கிறாங்க.
ம்.
அடுத்து சென்ற முறை அவர் என்ன சொன்னாரு? தொண்ணூறு நாளில் சென்ற முறை அமைச்சர்களாக இருந்தவர்கள் அவர்களது ஊழல் பட்டியலை நான் கவர்னர்கிட்ட கொடுத்திருக்கிறேன், தனி நீதிமன்றம் அமைப்பேன் சொன்னாரா இல்லையா ஸ்டாலின்? ஏற்கனவே ஸ்பெஷல் கோர்ட் இருக்கு, அமைச்சாரா என்ன? ஒரு எஃப்ஐஆர் போட்டாருங்களா? இப்படி யாராவது என்ன போல கேட்டக்கூடாதுன்னு தான் போன வாரம் ஒரு எஃப்ஐஆர் போட்டாரு, எடப்பாடி மேலையும் வேலுமணி மேலையும்.
ம்.
அப்ப எந்த அளவுக்கு நீங்க செஞ்ச ஊழலை நான் கண்டுக்கல, நான் செய்யற ஊழலை நீங்க கண்டுக்காதீங்க. அப்ப ஸ்டாலின் பேசுறதெல்லாம் எடுத்து பாருங்க, முடிஞ்ச வரைக்கும் என்ன மதவாதம் வருது, மதவாதம் தலை தூக்குது, மத்திய அரசாங்கம் வந்து வஞ்சிக்குது, அப்புறம் அந்த சார் வாக்காளர் இதுல வருது, தமிழுக்கு ஆபத்து வருது, இந்த நிதி கொடு, அந்த ஆன்டி bjp
ம். ம். கூடவே சேர்ந்து அதிமுகவும் வராங்க, பாஜக அதிமுக கிட்ட போய் சரணடைஞ்சிட்டாங்க, இதெல்லாம் சேர்த்து தானே சார் சொல்றாரு.
இல்ல இல்ல அத இல்ல இல்ல அவர் என்ன, அதான் பாஜக அதிமுக போய் சரணாயிடுச்சு, எடப்பாடி பழனிசாமி amitsha கட்சியை வந்து கொடுத்துட்டாரு. அப்ப அவர் இந்த தேர்தலில் முன்னிலைப்படுத்துவதே முழுக்க முழுக்க பாஜக எதிர்ப்பு, இதை மட்டும்தான் முன்னிலைப்படுத்துகிறார்.
ம். ம். ம்.
ஏன்னா ஒரு விஷயத்துல அவர் எப்படி செயல்படுறாருன்னா, எம்ஜிஆர் இருந்த காலத்துல களம் எம்ஜிஆரா கருணாநிதியா, அப்ப எம்ஜிஆர் ஜெயிச்சிருவார்.
ட்ரூ. ம். அடுத்து ஜெயலலிதா அவர்களா கருணாநிதியா?
அண்ணா திமுகவா திமுகவா, அப்ப அந்த எழுபத்தைந்து சதவீதம் அதிமுக வெற்றி பெற்றது.
ம்.
எடப்பாடி காலத்துல பார்த்தீங்கன்னா எடப்பாடியா ஸ்டாலினா அப்படின்னா பிப்டி பிப்டி தான். அப்ப ஸ்டாலினுக்கே நம்பிக்கை இல்லை. அப்ப அந்த ஸ்டாலின் பிப்டியை தாண்டி அதை ஒரு செவன்டி ஃபைவ் எயிட்டிக்கு கொண்டு வர்ற போது சித்தாந்த அரசியலை அவர் கட்டமைக்கிறார்.
ஓகே ஓகே.
இந்துத்துவாவா திராவிடமா, உடன்பிறப்பே உரிமை பறிபோகுது, திராவிடம், இது எல்லாம் சொல்லி உசுப்பேத்தி உணர்ச்சி உணர்ச்சிகளை தட்டி அந்த உணர்ச்சி பிளிம்புல அவர்களை அவர்களை எல்லாம் வந்து நிறுத்தி இவர்கள் செய்த ஊழலை மறைப்பதற்கு அவர் முயற்சி செய்கிறார்.
ம். ம். ஓகே.
அப்ப edappadi palanisamy செய்ய வேண்டியது என்ன? கட்சியை ஒன்றுபடுத்தணும். கட்சியை நான் edappadi palanisamy செய்யறது சரின்னு சொல்ல வரல, ஆனா அதுக்காக இல்லைன்னா திமுக ஜெயிக்கிட்டோம் அப்படின்னு நினைக்கிற ஓபிஎஸ் எண்ணங்கள் தவறு.
ம். ம். ஓகே.
கட்சியை ஒன்றுபடுத்தி ஒரு வலிமையான அதிமுகவை நீங்க மேல் இருக்கிறவங்க பார்த்துக்குவான்னு bjp யை நம்பாம அதிமுக தொண்டர்கள் களத்தில் வெற்றி பெறுவார்கள் என்கிற வகையில இந்த இயக்கம் வழிநடத்தப்பட்டால் ஆளுகிற கட்சியாக அதிமுக வரும். ஆனா இன்றைக்கு இவர்கள் எல்லோருமே வந்து அந்த விஜயை எதிர்பார்த்து, ஒரு ஜெயலலிதா அம்மா வந்து பிரச்சாரத்துக்கு போனா நம்மளை ஜெயிக்க வச்சிருவாங்க, அது போல விஜய் வந்தாருன்னா பிரச்சாரத்துக்கு போனா அவர் வந்து நம்மளை ஜெயிக்க வச்சிருவாரு, அவருக்கு வேணா எவ்வளவு அமௌண்ட்டுன்னு சொல்லி பேசி நம்ம செட்டில் பண்ணிடலாம்
ம். ம். இல்ல, ஒரு பக்கம் விஜயை நம்பி போனா ஜெயிக்க வச்சிருவாங்க நீங்க சொல்றீங்க, அது ஒரு பலகீனமா.
அப்படின்னு இவங்க நம்புறாங்க.
அதுதான் இவங்க நம்ப அதுதான் இவங்க நம்புறாங்கன்னு நீங்க சொல்றீங்க, இவங்க நம்புறாங்கன்னு நீங்க சொல்றீங்க, அது பலகீனமா பார்க்கப்படுது.
நான் சொல்ல, நீங்க இந்த வார்த்தையை அதனாலதான் நான் என்னுடைய ஆரம்பமே நான் என்ன சொன்னேன், நான் தன்னுடைய பலத்தை உணராதவராக edappadi palanisamy இருக்கிறார்.
ம்.
அப்ப முதல்ல நான் அதுக்காக விஜய் கூட்டணி வேண்டான்னு நான் சொல்ல, வந்தா வச்சுக்கோங்க, ஆனால் அவர்கள் வந்தால் மட்டும்தான் நம்ம கட்சி நடத்த முடியும், அவர் வந்தால் மட்டும்தான் நம்ம வெற்றி பெற முடியும் என்றால், அப்ப நீங்க ஒரு ஒரு ஐம்பது ஆண்டு கால பாரம்பரியம், ஒரு எம்ஜிஆர் உருவாக்கிய கட்சி, முப்பது ஆண்டுகளுக்கு மேலால தமிழகத்தை ஆண்ட கட்சி, எப்படி வந்து நம்ம வந்து எதிர்காலத்தில் இந்த இயக்கத்தை வழிநடத்த முடியும்?
ஓகே. ம். ம். புரியுது. ஆனா இப்ப OPS அவர்களா இருக்கட்டும், இல்ல sengottaiyan அவர்களா இருக்கட்டும், முன்னாடி ஒரு மாதிரி பேசுறாங்க, இப்போ ஒரு மாதிரி பேசுறாங்க. நிலைப்பாடுகள் மாறுபட்டுக்கிட்டே இருக்கு. ஏன்னா sengottaiyan அவர்கள் வந்து முன்னாடி பத்து நாட்கள் கெடு அப்படின்னாரு.
அதாவதுங்க எல்லாருக்குமே எல்லாருக்குமே ஒரு குழப்பமும் பதட்டமும் ஒரு தெளிவற்ற சூழ்நிலை.
ம்.
ஏன்னா யாராலும் OPS உள்பட சொல்றேன், மனதளவில் அவர்களால் அதிமுகவை எதிர்க்க முடியல, அதிமுகவை விட்டு கொடுக்க முடியல, விட்டுட்டு போக முடியல.
ஓகே. ம்.
ஆனா உள்ளுக்குள்ள இந்த edappadi palanisamy செய்கிற இந்த நடவடிக்கைகளை ஏற்றுக்கொள்ள முடியல. அதனால ஒரு இருதலை கொல்லி எழு எறும்பாக அவர்கள் தவிக்கிறார்கள்.
ம். ஓகே. இது மட்டும்தான் காரணமா?
இது இதுதான் காரணம்.
இல்ல உள்ள அதிமுகவுக்குள்ள உட்கட்சி சதி இவங்களுக்கு எதிராக பண்றாங்க அப்படின்லாம் சொல்லப்படுதுல்ல.
என்ன பெரிய சதிங்க
ஓகே. ஏன்னா இப்ப sengottaiyan அவர்கள் முதல்ல வந்து ஒரு பத்து நாள் கெடு அப்படின்ற மாதிரி பேசுறாரு.
சரி சரி நீங்க சொல்ற இருங்க, சரி,
அதன் பிறகு பத்து நாள் கெடு விதிக்கல, நானு பத்து நாட்களுக்குள்ள வேலைகளை ஆரம்பிச்சிடணும் அப்படின்னு தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்றாரு.
sengottaiyan டெல்லி போயிட்டு வராம கோபிக்கு பக்கத்துல குளம்பாளையத்துல உட்காந்து இதை பேசினாருன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு மரியாதை ஜாஸ்தி.
ம். ம். ஓகே.
நீங்க டெல்லியில போய் அங்க வேப்பில அடிச்ச உடனே இங்க வந்து அதை பேசுற போது அதுக்கு மரியாதை குறைச்சிடும்.
ஓகே.
அதிமுக தொண்டன் என்ன பார்ப்பான், இப்போ பாஜகவை வச்சு அதிமுகவை உடைக்க பார்க்கறாங்க எடப்பாடி.
ம். ம்.
இந்த மாதிரியான செயல்களால தான் எடப்பாடி பலமாகிறார்.
ம்.
ஓபிஎஸ்ஏ தன் சொந்த புத்தியில எடப்பாடி எதிர்த்த பிரச்சனையே கிடையாது. குருமூர்த்தி சொல்றதை கேட்டு செயல்படும் போதுதான் அவர் மீது நம்பிக்கை இழக்கிறாங்க.
Sengottaiyan உக்கு அதே தான்.
ஓகே. அப்ப இவங்க ரெண்டு பேரும் எந்த இடத்துல அதிமுகவுல இருந்து மாறுபடுறாங்கன்னு நினைக்கிறீங்க இப்ப இருக்கக்கூடிய சூழல்?
எந்த இடத்துல என்ன, edappadi palanisamy என்கிற அந்த தனி மனிதனை எதிர்க்க
ஏன்னா eps அவர்கள் மேலேயும் குற்றச்சாட்டுகள் இருக்கு. பாரா பாஜக என்ன சொல்லுதோ அதை தான் இவங்க கேட்கிறாங்க அப்படின்ட்டு. இப்ப நீங்க சொன்ன மாதிரி Sengottaiyan ஆ இருக்கட்டும், ஓபிஎஸ்ஆ இருக்கட்டும், இவங்களும் பாஜகவை சொல்றதுதான் கேட்டு செயல்படுறாங்கன்னா என்ன வேறுபாடு பார்க்க முடியுது?
பாஜகவை அதிமுகவில் எதிர்க்கிற ஒரே நபர் நான் தான்.
ஓகே.
நான் இன்றைக்கும் அதுல உறுதியா இருக்கிறேன்.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பாஜக நம்மை அடிமை. இன்னைக்கு நிதிஷ்குமாரோட நிலைமை என்ன சொல்லுங்க?
ம்.
கிட்டத்தட்ட பாஜக அடுத்த தேர்தலில் அது பாஜக அரசாங்கம். இந்த முறை நிதிஷ்குமார் ஒரு பொம்மை முதலமைச்சராக இருப்பார். அந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமியும் எப்படியாவது தான் முதலமைச்சர் ஆகிவிட்டால் போதும் என்று எல்லாத்தையும் மேல் இருக்கிறவன் பார்த்துப்பான். இப்ப பத்திரிகைகள்ல வர்ற செய்தி கூட்டணியை அவங்க பார்த்துப்பாங்க, எல்லாமே அவங்க பார்த்துப்பாங்க. அதனாலதான் அது திமுகவுக்கு பலமாகுது.
ஓகே.
களம் திமுகவா அண்ணா திமுகவா என்றால் அண்ணா திமுக, திராவிடமா இந்துத்துவாவா என்றால் திராவிடம். இதை புரிந்து கொள்வதற்கு மறுக்கிறார்கள்.
ம்.
அப்ப என்ன செய்யணும்? பாஜக இல்லாமல் ஒன்றுபட்ட அதிமுக வலிமையாக கட்டமைக்கப்படுகிற பொழுது அந்த ஸ்டாலின் பாஜக இல்லைன்னா நமக்கு வாக்கு போயிடுங்கிறது ரெண்டு சதவீதம் மூணு சதவீதமா இருக்கலாம். ஆனால் பாஜக நம்மோடு இருந்தால் எதிர்மறை வாக்குகளாக திமுகவுக்கு செல்லுகிற சிறுபான்மையினர் வாக்கு வங்கி பதினைந்து சதவீதத்துக்கு மேல இருக்கும். அப்ப அது தவிர்க்கப்படணும்.
ஓகே.
இப்ப நான் நான் எதுவுமே இப்ப இன்னைக்கு சொல்றதே இல்லை, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து நான் சொல்லிட்டு இருக்கிறேன்.
ம். ம். ம்.
பாஜக இல்லாத கூட்டணி, சாதி மதம் லஞ்சம் ஊழல் அதற்கு அப்பாற்பட்ட கட்சி தலைமை, கட்சி அதற்கு அப்பாற்பட்டு வழிநடத்தப்படணும்.
ஓகே.
தொண்டர்களால அந்த தலைமை தேர்ந்தெடுக்கப்படணும்.
ஓகே.
இதை நோக்கி வந்து edappadi palanisamy பயணிக்கல.
ம்.
இந்த தேர்தலுக்கு இப்போ எப்படி போன முறை அவரை சசிகலா உட்கார வச்சாங்க, அந்த மாதிரி இந்த முறை விஜய் வந்து ஏதேனும் ஒரு பிரச்சாரம் செய்து இவர் முதலமைச்சராகி விட முடியுமா என்று தான் வந்து பார்க்கிறார்.
ம். ம்.
விஜய் வந்து இன்னும் அவர் அவருடைய கட்சியினுடைய அந்த நோக்கம், தேர்தல் களம் இதே இல்லை. ரெண்டாவது அவரது வாக்கு சதவீதம் இன்னும் நிரூபிக்கப்படலை. அதை வந்தா வச்சுக்கலாம். ஆனால் ஆளுகிற கட்சியாக அதிமுக விளங்கணும். அதற்கு இந்த கட்சி முதல்ல வலிமையாக இருக்கணும். அந்த இடத்துல ஒரு கட்சி தலைவராக இருக்கிறவர் நேரடியாக ஒரு இப்ப தேமுதிகவை பத்தி இன்னைக்கு ஒரு செய்தி வந்திருக்கும், அவர்கள் திமுக கூட்டணியில எட்டு சீட்டுன்னு. அது என்ன, ஸ்டாலின் எங்கேயாவது அழைப்பு விட்டாரா? இல்ல பிரேமலதா எங்கேயாவது வந்து கூட்டத்துல வந்து சேர்த்திக்கிறீங்களான்னு கேட்டாங்களா?
ம்.
அவர்கள் தங்களுக்குள்ள ஆஃப் the record பேசுறாங்க. ஓரளவுக்கு வரும் பொழுது, ஒரு உடன்பாட்டுக்கு வரும் பொழுது அதை செய்தியாக கசிய விடுகிறார்கள். ஒரு ஜனவரி மாதத்துக்கு மேல கூட்டணியாக அங்கீகரிப்பாங்க. எங்கேயாவது ஒரு ஒரு பொறுப்பற்ற நபர், ஒரு முதிர்ச்சியற்ற நபர் என்பதற்கு அந்த கொடியை, தவெக கொடியை வந்து அதிமுக கூட்டத்துல வச்சுக்கிட்டு, சரி யாரோ ரெண்டு பேரும் தெரியாம வச்சுட்டு போனா நீங்க அதை கண்டு காணாம இக்னோர் பண்ணிட்டு போகணும். அதை உடனே பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு. அப்ப அதிமுகவை கேவலப்படுத்துறதுக்கு இதை தவிர வேற என்ன இருக்கு?
ம். ஓகே.
அப்ப இந்த முறை விஜய் வந்தா வச்சுக்கலாம், ஆனால் இல்லாவிட்டாலும் விஜய் தனித்து நின்றாலும் வென்று ஆட்சி அமைக்கிற பலம் அதிமுக இருக்கு.
ம்.
அதை உணராமல் கட்சியினுடைய பலத்தை பல கூறுகளாக பிரித்து, மண்டல வாரியா, சாதி வாரியா, தலைவர்கள் வாரியா பிரிச்சு அதை பலகீனப்படுத்தி edappadi palanisamy வைத்திருக்கிறார்.
ஓகே. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து தொடர்ந்து ஒவ்வொரு தோல்வியும் பார்க்கும்போது இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் தோல்வி இருந்தாங்க அதிமுக அப்படின்னா அது எவ்வளவு பெரிய அடியா இருக்கும் அதிமுகவுக்கு?
இல்ல, நிச்சயமா இந்த முறை ஆட்சி அமைக்காவிட்டால் edappadi palanisamy தலைமையில கட்சி
ஏன்னா பத்தாண்டுகள் தொடர்ச்சியா திமுக ஆண்டதே இல்லை இல்ல சார் இது வரைக்கும்.
இல்ல, அதான் சொல்றேன். எடப்ப இந்த முறை ஆட்சிக்கு வராவிட்டால் எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமையை அதிமுக தொண்டர்களும் தமிழ்நாட்டு மக்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
ம். ஓகே.
அதிமுக தன்னுடைய அடையாளத்தை இழந்துரும்.
ம். ஆனா எதிரணியில ம்.
கட்சியினுடைய பலம்ங்கிறது ராஜேந்திர பாலாஜி சொன்னதுல ஒரு விதம் தப்பில்லை. அதாவது ஒரு நூத்தி இருபத்தஞ்சு சீட்டு நூத்தி முப்பது சீட்டு தனியாக அதிமுக வெல்லுகிற வல்லமை இருக்கு.
ம்.
ஒன்றுபட்ட அதிமுக உருவாக்கப்பட்டால் நூத்தி ஐம்பதுல இருந்து நூத்தி அறுபது சீட்டு ஜெயிக்கலாம்.
ம்.
விஜயோட கூட்டணி அமைத்தால் இருநூறு சீட்டு வந்து ஜெயிக்கலாம். அதுல வந்து மாற்று கருத்து இல்லை.
ஓகே.
ஆனா இந்த நூத்தி இருபது நூத்தி முப்பது சீட் அப்படிங்கிறது ஒரு நேரம், ஏதேனும் சூழ்நிலைகள் மாறுனா களம் மாறிடும்.
ம்.
ஆனால் இந்த உலகத்திலேயே அரசியல் கட்சி தலைவர்கள்லயே இந்தியாவுல மிகப்பெரிய ஒரு சிறப்பான பண்பு edappadi palanisamy இருக்குது. தன்னைத்தானே தோற்கடித்துக் கொள்ளுகிற யுக்தி தெரிந்தவர் அவர்தான். இப்ப மற்றவன்லாம் எதிராளியை தோற்கடிக்கிறதுக்கு பார்ப்பான். இவர் செய்கிற நடவடிக்கைகளும் முடிவுகளும் தன்னை தோற்கடித்துக் கொள்வதற்கு இவரே அதை செஞ்சிருவார்.
ஓகே.
இப்ப போன முறை அந்த பத்து புள்ளி அஞ்சு கொடுக்கலன்னு வச்சுக்கோங்க, ஆட்சிக்கு வந்திருக்கலாம். amitsha அவ்வளவு சொன்னாரு, தினகரனோட ஒரு கூட்டணி வைங்கன்னு சொல்லிட்டு.
ம்.
சரின்னு விட்டுக்கிட்டு போ போயிருந்தா ஆட்சிக்கு வந்திருக்கலாம். அப்ப வென்றது ஸ்டாலினுடைய பலமா இல்ல எடப்பாடியினுடைய பலகீனமா? எடப்பாடியினுடைய பலகீனம்.
ஓகே.
இதேதான் இதேதான் இந்த முறையும் ஒரு நாடாளுமன்ற தேர்தலுக்கு அப்புறம் அந்த ஒன்றுபட்ட அதிமுக இந்த முயற்சிகளை எல்லாம் வந்து எடுத்தோம்.
ம்.
இது எடுத்தாலே இன்னொரு பத்து சதவீதம் பதினஞ்சு சதவீதம் வாக்குகள் வந்து கூடும்.
வெற்றி வாய்ப்புகள் வந்து கூடும். அதை விட்டுட்டு இல்லாத விஜய் வந்தா பரவாயில்ல என்று அதன் பின்னால வந்து ஓடுறாரு. நீங்க அதிமுக தாங்க இந்த முறை ஆட்சி என்று ஒரு ட்ரெண்டை, ஒரு நேரட்டிவை செட் பண்ணீங்கன்னா விஜய் நம்ம ஏன்பா தனியா போட்டி போடணும், அங்க ஏதோ ஒரு முப்பது நாற்பது சீட்டு கொடுத்தா வாங்கிட்டு கூட்டணியில சேர்ந்துக்கலான்னு அவர்கள் இவங்க பின்னாடி வருவாங்க.
ம்.
இப்ப இவர் எப்படி அந்த ஒரு நேரேஷன் கட்டமைச்சிட்டாரு? விஜய் வந்தா ஆட்சி, இல்லைன்னா இல்லை. இதே தவறுதான் சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் பண்ணாரு. நாமக்கல்ல கூட்டத்துல பேசையில மெகா கூட்டணியை அமைப்போம் சொன்னாரா இல்லையா?
ம். ம்.
அந்த மெகா கூட்டணி அமையல. சரி சரி நம்ம ஒரு பொதுச் செயலர் சொல்லிட்டாரு மெகா கூட்டணி அமைப்போம்னு, அமையல. அதனால இப்ப இந்த தேர்தல் நமக்கான தேர்தல் அல்ல, எல்லாம் விட்டான், நம்ம ஓட்ட போய் போட்டு வந்துருவோம்ப்பா, அவ்வளவுதான். இருபது சதவீதமாக அது வந்து குறைஞ்சது.
ஓகே.
அப்ப நீங்க மேல இருக்கிறவங்களை நம்புறதை விட, கூட்டணி கட்சிகளை நம்புறதை விட, சொந்த கட்சியை, சொந்த கட்சியினுடைய தொண்டர்களை யாரெல்லாம் எம்ஜிஆர் கட்சி ஜெயிக்க வேண்டும், ஜெயலலிதா அம்மாவால் அடையாளப்படுத்தப்பட்ட நாம் இந்த கட்சியின் வெற்றிக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும், அதிமுக ஆள வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவர்கள் எல்லோரையும் அரவணைத்து செல்லுகிற பண்பை edappadi palanisamy வளர்த்து கொள்ள வேண்டும்.
ம். ஓகே. இப்ப எதிரணியில விசிகாவில இருந்து திருமாவளவன் அவர்கள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கார்ல சார், அதிமுகவை பாஜக விழுங்க பார்த்துக்கிட்டே இருக்காங்க, என்னைக்குமே தமிழ்நாட்டுல போட்டி அப்படின்னா திமுக வெர்சஸ் அதிமுக அப்படிதான் இருக்கணும், ஆனா களம் மாறுது, எப்படியோ கூட்டணியில இருந்து வெளியே வந்துருங்க அப்படின்ற மாதிரி. இது அதிமுகவை பலகீனப்படுத்தணும் அப்படின்றதுக்கான ஒரு யுக்தியா சொல்றாரா, இல்ல உண்மையாவே அக்கறையில சொல்றாரா?
இல்ல, திமுகவினுடைய பலமே அதுதான்.
ம்.
திமுக, நான் இந்த ரெண்டே வார்த்தைகள் தான். நீங்கள் தி இந்துத்துவாவா திராவிடமா என்றால் திராவிடம், நீங்கள் திமுகவா அதிமுகவா என்றால் அதிமுக.
ம்.
அப்ப edappadi palanisamy தேர்தலை எப்ப எப்படி கட்டமைக்கணும்? திமுகவா அண்ணா திமுகவான்னு கட்டமைக்கணும்.
Okay okay.
ஆனால் இந்த தேர்தலை edappadi palanisamy என்ன கட்டமைக்கிறாரு? நாங்க என்டிஏ, எவனாவது ஓட்டு போடுவோன்னா என்ன? இந்த என்டிஏ இதெல்லாம் நீங்க வந்து ஆந்திராவுக்கு அந்த பக்கம் வச்சுக்கோங்கப்பா.
ம்.
அதிமுக எங்க அதிமுக கூட்டணி வெர்சஸ் திமுக கூட்டணி என்று தானே களத்தை அமைக்கணும்.
ம்.
நீங்க என்டிஏ, amitsha எல்லாம் தேவையே இல்லை. இல்லை, அவங்க ஒரு மைனாரிட்டி பார்ட்னர், எங்க ஒரு ஓரமா விட்டு போங்க, ரெண்டு சீட்டு மூணு சீட்டு அஞ்சு சீட்டு பத்து சீட்டு அதுக்குள்ள அவங்கள நிறுத்திட்டு போங்க. அவங்க வாக்கு சதவீதம் ரெண்டு மூணு சதவீதம் தானே, அதை விட்டுட்டு போலாம்ல. அப்ப எடப்பாடி பழனிசாமியை இந்த பலகீனத்தை முன்னால் அதை நிறுத்துறாரு. ஸ்டாலின் அதை சாதுரியமாக பயன்படுத்திக்கிறார். அவர் ஆட்சியில் இருக்கிற நிறைய ஊழல்கள், பிரச்சனைகள் இதையெல்லாம் மறைச்சிட்டு மறந்துட்டு இந்த பக்கம் இந்துத்துவ திராவிடம்னு சித்தாந்த அரசியலை கையில் எடுக்கிறார். அவர் திமுக அண்ணா திமுகன்னு கட்டமைக்கப்பட்டால் திமுக தோத்துருன்னு அவருக்கு தெரியும்.
ம்.
அப்ப அதனால அவர் என்ன சொல்றாரு? இந்துத்துவ திராவிடம்னு கட்டமைக்கிறார். அப்ப edappadi palanisamy இதை புரிஞ்சுக்கிட்டு என்ன செய்யணும்?
திமுக அதிமுகன்னு கட்டமைக்கணும்.
ம்.
அதை செய்ய தவறுகிறார்.
ஓகே. ஆனா இந்த இடத்துல எல்லாரும் அதிமுகவுக்காக பேசும்போது ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவினுடைய அடிப்படை தொண்டரா இருந்து இன்னைக்கு இவ்வளவு பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருக்காரு, கட்சியில இருந்து நீக்கப்பட்டிருக்காரு. ஆனா அப்பயுமே நீங்க அதிமுகவுக்கு பேசுற மாதிரி அவரால் ஏன் பேச முடியலன்ற கேள்வி இருக்குல்ல. ஒருவேளை திமுக கூட்டணிக்கு போறதுக்கான ஒரு திட்டமிடுறாரா, இல்ல வேற ஏதாவது பிளான்ஸ் இருக்கா அப்படின்றது?
நிச்சயம். அதாவது ஒரு அவங்க போறாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது.
ம்.
ஆனா பொதுவா தினகரனும் ஓபிஎஸும் திமுக கூட்டணியில பேசி முடிச்சிட்டாங்க.
ஓகே
அவர்களை அந்த பக்கம் ஒருவேளை விஜய் அதிமுக கூட்டணி என்றால் இவர்கள் திமுகவோடு சென்று விடுவார்கள் என்கிற ஒரு ஒரு தோற்றம் இன்றைக்கு வந்து உருவாக்கப்பட்டிருக்கு.
ஓகே. வெறும் தோற்றம் தானா இல்ல அது திரைமறைவுல பேசப்படுதுன்னு புரிஞ்சுக்கலாமா?
அவரைத்தானே கேட்கணும். இல்லை, திரைமறைவில் அப்புறம் ஓபிஎஸ் போய் சந்திச்சுட்டு வந்தார்ல.
ம்.
அப்புறம் திரு தினகரனோட சில பேச்சுக்களும் பார்த்தீங்கன்னா ப்ரோ டிஎம்கேவா தானே இருக்கு. அதை சொல்லிட்டு அவரே கூட சொன்னார்ல, அதனால நான் திமுக கூட்டணி இது நினைச்சுக்காதீங்க என்று தானே சொன்னார்.
ம். டிஸ்க்ளைமர். ஸோ வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எப்படி இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
அதான் வரக்கூடிய தேர்தல்
இப் இப்படியே போனா அதிமுகவுடைய நிலை என்னவாகும்?
வரக்கூடிய தேர்தல் என்பது களம் அதிமுகவா திமுகவா என்றால் கட்டமைத்தால்
ம்.
அதிமுக வெற்றி பெறும்.
ஓகே.
பிஜேபியா திமுகவா என்றால் வெற்றிக்கு சிரமப்பட வேண்டியது வரும்.
ம்.
விஜய் தனித்து களம் காண்கிற போது அது பாதிப்பு ரெண்டு சத ரெண்டு பக்கமுமே இருக்கும். ஒரு பக்கம்தான் பாதிப்பு, ரெண்டு பேருத்துக்குமே இருக்கு.
அதிமுகவுக்கும் இருக்கும், திமுகவுக்கும் இருக்கும்.
அதனால அந்த ஃபேக்டரை வந்து நம்ம ஒதுக்கி வச்சுட்டு அதிமுகவை ஒற்றுமைப்படுத்துகிற வழியை எடப்பாடி பார்க்கணும்.
ம்.
எனக்கு கிடைச்ச தகவல் படி கூட்டணியில சேர்த்துக்கலாம் என்கிற நிலையில அவர் இருக்கிறார் என்று சொல்றாங்க edappadi palanisamy.
யாரு சார்?
அது ஓபிஎஸ் ஆகட்டும், தினகரன் ஆகட்டும், எல்லோரையுமே.
ஓகே. ம்.
அதையும் தாண்டி தினகரன் தனி கட்சி, தினகரனை தவிர மற்றவர்களை அதிமுக கட்சியில் இணைத்து ஒன்றுபட்ட அதிமுகவாக உட்கட்சி பிரச்சனைகள் களையப்பட்டு தேர்தலை சந்தித்தால் நிச்சயமா ஆட்சி அமைக்கிற பலத்தை அதிமுக பெறும்.
ஓகே. நிச்சயமா என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து அடுத்தடுத்த ஆறு மாசங்கள்ல பார்க்கலாம். நேரத்திற்கு ரொம்ப நன்றி சார்.